Good morning guys. இன்று நம்ம சோலோ ட்ரிப்பில் மூன்றாம் நாள் பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா 6:20 ஆகுது. இந்த டைமிங்கில் ரூமுக்கு வெளியே அவுட் சைடில் என்ன கிளைமேட் இருக்குன்னு போய் பார்க்கலாம். உயிர் பாதி ஒளி ரெயின். மழை பெய்து கொண்டு தான் இருக்கு. அப்படி ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு நம்ம மூணாம் நாள் ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணுவோம். இதாங்க நம்ம ரூம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் SK நண்பன். எல்லோரும் எப்படி இருப்பீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சோலோ ட்ரிப்பில் மூணாம் நாள் பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். இங்கேருந்து பூம்பாறைக்கு போயிட்டு பூம்பாறையிலேருந்து பூண்டி சுற்றி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு எந்தெந்த பிளேஸ்
போகிற ஃபீல் இருக்கும், அங்கே சுற்றி பார்த்துட்டு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சியா?
நேற்று இந்த காட்சியை பார்க்க மிஸ் பண்ணிட்டோம். சைடாக தான் போனோம், பட் அதை ஒழுங்காக காமிக்கலை, மழை வந்ததுனால. 2-3 கடை ஏறி பார்த்தேன், யாருமே ஜிபே பண்ணால் கையில் பைசா தரல. பிஸ்மி ஹெர்பல் அந்த கடையில் தாங்க கையில் பைசா இல்லை, அவங்க தான் ஜிபே பண்ணி 200 ருபீஸ் ரெடி கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு ஒரு thank you. மரத்தில் இருந்து கீழே விழுந்த பூக்களை அப்படி கலெக்ட் பண்ணிவிட்டு பார்க்க அழகாக இருந்துச்சு. அப்படி நம்ம வண்டியிலே வச்சுட்டு அதை கலெக்ட் பண்ணுவோம்னு சொல்லி எடுத்து வச்சிட்டேன். ஒன்றும் இல்லைங்க, ரெண்டாக.
அது அங்கே இருக்கு. பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கு. இப்போ தூண்பாறைக்கு வந்தாச்சு. நேற்று வேலை நடந்ததுனால உள்ள அலோடு கிடையாது. உள்ளே வந்தாச்சு. ஆனால் நேற்று கூட வெளியேருந்து பார்க்கும்போது தூண்பாறை தெரிஞ்சுது. இன்னைக்கு இன்சைடில் வந்து பார்த்தா கூட ஒன்றும் தெரியல. கீழே என்ட்ரன்ஸில் வேறு பெரிய காமெடி ஆகி போச்சுங்க. சில்லற சேஞ்ச் கேட்டாங்க, என்கிட்ட 200 தான் இருந்துச்சு. அப்போ நேற்று குணா கேக்கு உள்ளே போய்ட்டு வெளியே வரும்போது ஒரு 10 ருபீஸ் தந்தாங்க. அவங்ககிட்ட வாங்கின நோட்டு தான் அந்த நோட்டு. லைட்டாக கிழிஞ்சிருந்துன்னு சொல்லி நீ பைசாவே தரண்டா உள்ளே போயிட்டு வா அப்படின்ட்டாங்க. நான் என்ன பண்ணேன், இது என்னோட தப்பு இல்லை, அவங்ககிட்ட நான் வாங்கிட்டு வந்தேன். அதே மாதிரி அவங்களும் என்கிட்ட வாங்கினா நல்லா இருந்திருக்கும். தூண் பாறை தெரியலைங்க. நேற்று வெளியே இருந்து பார்த்ததாச்சு, கிளம்பியது. அப்படியே அதில் ஒரு 5 யானை குட்டியை எனக்கு என்னென்னா, இன்னொன்று சித்தப்பா, இன்னொன்று அண்ணன், அப்புறம் 2 குட்டி யானைங்க, சித்தப்பா பையன் ஒன்று, மணி அண்ணன் பையன் ஒன்று, 5 யானைகள்னு வந்துட்டான். நாங்களாம் இப்போவும் கேங்காக தான் போட்டுருக்கோம்.
யானை யானை உருவில்.
யாரோ ஒருத்தர் நடுவழியில் நிற்காங்க. நம்ம இருக்கிறாங்க, பார்த்து வரணும். ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. மொதல் ரைட்டு, அடுத்ததான் லெஃப்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், மோயர் பாயிண்ட் வந்தாச்சு. பாயிண்ட். ஆனால் என்ன, எப்படி பார்த்தாலுமே ஒரே பனி மூட்டம் தான். அழகான பூக்கள், அழகான இயற்கை.
பூக்கள் பூக்கும் தருணம் ஒவ்வொரு என்ன சொல்ல தெரியல, பயிரும் போல இருக்கு. Always. முரட்டு காளையாக இருக்கும் பாருங்க. பாகுபலி படத்தில் எந்த காலை அடக்கியிருப்பாரோ பல்வாள் தேவன். ஃபஸ்ட் டைம் வரும்போது இந்த தூண் மேலே தான் நம்ம பசங்க ஏறில இருந்தாங்க. ஓ ஓன்னு ஓன்னு.
ஒரே பனிமூட்டமா இருக்கு.
வாங்க நெக்ஸ்ட் பிளேஸ் போகலாம். சுற்றி பார்த்தாச்சு. கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு இயற்கையை ரசிச்சுட்டு இந்த தனிமையில் தனிமையோட ஃபீலிங்கை ஃபீல் பண்ணிக்கிறேன். மன்னவனூர் ஏரி காட்சி முனையை தாங்க பார்த்துட்ருக்கோம். அந்த அதான் ஏரி, மன்னவனூர் ஏரி. இப்போ அந்த ஏரிக்கு தான் போக போகிறோம். அங்கே போய் அங்கே உள்ள பிளேசஸை சுற்றி பார்த்துட்டு போட்டிங் உண்டு நாங்கள். மற்றவங்க போட்டிங் போவாங்க, நம்ம அதை பார்த்துட்டு அப்படி வீடியோ எடுத்துகிட்டு வரலாங்க. வாங்க. காய்ஸ், இப்போ நம்ம மன்னவனூர் சூழல் சுற்றுலா மையத்தில் தாங்க இருக்கோம். என்ன உள்ளே போய் சுற்றி பார்க்க தான் முடியலை. சேஞ்ச் இல்லாத காரணத்தினால என்ட்ரன்ஸ் கம்மி தான், சேஞ்ச் இல்லை. ஆன்லைன் பேமெண்ட் மெத்தட் எதுனால உள்ளே போய் சுற்றி பார்க்க முடியாமல் போச்சுங்க. வாங்க நெக்ஸ்ட் பிளேஸ் கிளம்பலாம்.
பூண்டிக்கு வந்து ரீச் ஆச்சுங்க. பூண்டிக்கு நெக்ஸ்ட்டு எந்த பிளேஸ் போக போகிறோன்னா, இதுலேருந்து பார்த்தா தெரியுதா, அந்த தெரியுதா ஒரு ஃபால்ஸ், அந்த ஃபால்ஸு தான் போக போகிறோம். அந்த ஃபால்ஸ் இங்கேருந்து பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் பக்கத்தில் போய் பார்த்தா இன்னும் அழகாக தெரியும். வாங்க சொல்லுவோம். பூண்டி ஃபால்ஸை நோக்கி தாங்க போயிட்டுருக்கோம். ஸோ இந்த ஃபால்ஸை முடித்த உடனே மறுபடியும் நம்ம அங்கேருந்து கொடைக்கானல் போய் அங்கேருந்து கீழே இறங்க வேண்டியதாங்க. போகிற வழியில மற்ற பிளேசஸ் அது இருந்துச்சுன்னா பார்த்துட்டே போவோம். அங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு தான் ஃபால்ஸ் தெரியும். இங்கேருந்து ரிவர் மட்டும்தான் தெரியும். வாங்க போய் கால் நனைச்சிட்டு வரலாம். கடைசியாக பூண்டி ஃபால்ஸ் ஏரியா வந்து வந்தாச்சு. தண்ணி எப்படி இருக்கு? அந்த இடம் தான் பார்க்கலாம். ரோஸ் கார்டன், ரோஸ் கார்டன் வந்தாச்சுங்க. க்ரீன் ஃப்ளவர்ஸ், பச்சை நிற பூக்கள். அந்த செடியின் இலைகளே பூக்கள் மாதிரி தாங்க இருக்கும். அந்த செடிக்கு இலை கிடையாது, பூக்கள் மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். Green colour flowers.
ரோஜா பூந்தோட்டம். நாங்கள் மலர்வது உங்களை மகிழ்விப்பதற்காக. என்ன ஒரு வசனம்! பூக்கள் பூக்கள் வந்து மலர்வதே நம்மளை மகிழ்விப்பதற்காக, நம்மளை மகிழ்ச்சியாக மாற்றுவதற்காகவே என்று பூக்கள் சொன்ன மாதிரியே ஒரு சிறிய வசனம். பூக்கள் பூக்கும் நாங்கள் உங்களை மஞ்சள் நிற இலைகள். நான் ஃபஸ்ட் டைம் வரும்போது இப்போ நிறையா வேலை நடந்துச்சு இருந்துச்சு. இப்பவும் கொஞ்சம் வேலை நடக்கு. இப்போ வந்தால் வேலை நடக்கு. ஐ அழகாக இருக்கு. இப்போ தான் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இப்போ கடந்த ஒரு 3 மாதத்துக்கு முன்னே மழை இல்லைன்னாங்க. அதனால எல்லாமே வாடி போச்சுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் அங்கேயும் இங்கேயும் ஹோட்டலில் வீடியோலாம் எடுத்தோம்.
நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு. வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. இன்னும் வாழலாம்.
இதில் ஒரு group photo.
The person you are trying to call is currently busy. Busy in a world that needs no buffering.
தெரியல, அந்த ஊஞ்சல் தான் பார்ப்போம். இந்த சைடில் ஒரு பாலம் ஒன்று கிராசிங், இந்த தண்ணி கிராசிங். பாலத்தை காணும். இந்த இருக்கு, பட் ரொம்ப தூரமாக இருக்கு மாதிரி இருக்கு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்கார.
காசெல்லாம் தேவையில்லாம செலவாகுது. பைக் வேற வாங்கியிருக்க, பெட்ரோலும் போடணும், அது போக உனக்கு சம்பளமும் பத்த மாட்டேங்குது, வீட்லயே ஆயிரத்தி பிரச்சனை இருக்கு உனக்கு. ஏன்னா உன் பிரச்சனை உனக்கு நல்ல
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு.
நெக்ஸ்ட்டு அங்கே ஏதோ குகை மாதிரி ஒரு வழி இருக்குது, அந்த வழி போகலாம். குகை போன்ற வடிவத்தில் இருக்கும் குகைக்குள் செல்வோம். அதையும் தாண்டி மிக புனிதமானது குணா கேவ் இது. இது வந்து ரோஸ் கார்டன் உள்ள கேவ். அதாவது இயற்கையாக இது செடிகளாக மரங்களாக செய்யப்பட்டது. அப்படியே அந்த சைடு சுற்றி பார்த்துட்டு ரோஸ் கார்டன் வந்து நீ கிளம்பலாம். ஒரு ஜோடிகள் நம்ம ஆடி அதே ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த 3 டேஸ் சோலோ ட்ரிப்பில் இருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் SK நண்பன். நெக்ஸ்ட் ட்ரிப்பில் சந்திப்போம். பாய் பாய்.